அவங்க அதே தான் ஆடுவாங்க.
வா வரகர மகாதேவா.
வழிமறிக்க வந்துட்டாங்க.
அந்த ஃபர்ஸ்ட் கலர் ரெண்டாவது கட்டிங் சரி நல்லா இப்படி போய்
பொம்பளைங்களே பார்க்க மாட்டான்.
யாரு
எரிமையில் எரிமிலை அடுமுகம் ஒன்று.
ஓட மாட்டாங்க தானே?
ஓடுவாங்க. அதில் அப்படி ஒதுங்கிக்குங்க. அப்படி ஓரத்தாங்கன்னா இப்படி ஒதுங்கிக்குங்க, அதில் ஓடிடுவாங்க.
ஐயா ஈஸ்வருட ஞான மொழியாய்
அது நான் ஒன்ன மட்டும் விட்டு போயிட்டு பாட்டியா?
ஐயா போதாதே ரிசியணிதா. ஐயா இந்த பெண்களையும் திரும்பி பாரா சாமி ஆசையாய் உந்தன் மீது நாங்கள் ஆவலாய் வந்தோம் சுவாமி. ஐயா கண்ணியாலும் உம்மை கண்டு நான் காமத்தால் ஓடி வந்தேன். நில்லு நில்லு போக நீ வேண்டாம், நில்லு நில்லு போக நீ வேண்டாம், சொல்லுவதை கேளு சாமி ஏலேலோ மன்னா.
வருது அங்க ஒரு பப்புனு வேற பண்ணி போடுறது. வருவாங்களா பப்புனும்? எல்லாத்தையும் எழுப்பி விடுவாங்க ஓடி வந்து. ஆ
போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம்.
ஆமா
கண்ணாளரே வாரும் ஐயா, கத்தி முத்தம் தாரும் ஐயா.
ஓ கண்ணாலாரே
வாரும் ஐயா, கண்ணாளரே வாரும் ஐயா, வாரும் ஐயா. சுவாமி கண்ணாளரே வாரும் ஐயா, கந்த முத்தம் தாரும் ஐயா. கண்ணாளரே வாரும் ஐயா, கத்தி முத்தம் தாரும் ஐயா. வல்லவரே வாரும் ஐயா, கந்த முத்தம் தாரும் ஐயா. ஐயா நேரம் இதுவோ தெருவ மண்டபம், ஐயா நேரம் இதுவோ தெருவ மண்டபம், நேரம் இதுவோ தெருவ மண்டபம், மங்கையர் காதலை கொஞ்சிடும் மண்டபம். ஏ நில்லோ நில்லோ போக வேண்டாம், நில்லோ நில்லோ போக வேண்டாம், நில்லோ நில்லோ. ஆஹா சுவாமி,
அப்படி நில்லு நில்லு போக வேண்டாம்.
ஆமா,
நாங்க சொல்லக்கூடிய வார்த்தை கேளுங்கள் சுவாமி.
ஆமா.
வல்லவரே வாரும் ஐயா, எங்களுக்கு வந்து முத்த தாரும் ஐயா.
ஆமாயா. கைலாசநாதா,
கண்ணாளரே வாரும் ஐயா, கட்டி பிடிச்சி முத்தம்மா நேரம் தான்
மேனியனே, முக்கன் படைத்தவனே,
அப்படி
இதுவே சுவாமி.
ஏ பாப்பா, நீங்க எல்லாம் தப்பு தப்பா சொல்றீங்க. வாடாடி வாடா, எழுந்து எழுந்து வாடா. சாமி இங்க வாயாங்க, இங்க பாரு. ஐயா கண்ணாளரே வாரும் ஐயா,
ஆமா
சிவசிவா
என்ன கமுத்து போட்டு கொஞ்சம்
டேய்
கேளும் ஐயா. ஐயா முத்தாளரே வாரும் ஐயா,
ஆ
சிவசிவா.
என்ன முட்டி போட்டு.
அப்புறம் அப்படி போடுறதா இருமா, சாமான கலந்து கட்டி விட்டுக்கிறான்.
யாரு அப்படியா? அது மட்டும் கிடையாது சுவாமி, உங்களை பார்த்தால் எவ்வாறாக தோற்றமளிக்கிறது தெரியுமா?
ஆமா
ஆ பொட்டி வீட்டு ஐயா எந்த கண் உந்தனையே தேடுதே, எந்த கண் உந்தனையே தேடுதே.
ஆமா.
அர்ஜுனுக்கு மூணு குத்தலா?
ம்?
அர்ஜுனுக்கு மூணு குத்தல.
கால கூடைகள் ரெண்டோ குரலூதே.
அவனுக்கு அர்ஜுனுக்கு கணக்கு இல்ல. இவங்க வந்தா
மாற்றம் அந்த ரபடியா.
ஆ.
அவன் தம்பி மேறான்.
ஐயா எந்த ஆட்டம் எந்த எந்த ஆட்டம் எந்த ஆட்டம் எந்த ஆட்டம் எந்த ஆட்டம் எந்த ஆட்டம் எந்த
அத்தனை குமாரன், அத்தனை குமாரன். எத்தனை நாளும் திரும்பி பார்க்க மாட்டான்.
சுவாமி
ஏடியா, அவன் எத்தனை நாளும் திரும்பி பார்க்க மாட்டான்.
திரும்பி பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க இப்ப எல்லாரும்.
புரியல அந்த கதையில பார்க்க பொம்பளை
ஆமா, உன்னை பார்த்த உடனே நம்ம எங்கங்க எப்படி இருக்கலாம் சாமி?
ஆமா, பொன்னம்பலம் மேனியானே.
குண்டு மல்லி தாத்தா தாத்தா
குண்டு மல்லி
பொண்ணு வேஷமா இருக்குது.
டான்ஸ்
கூடியிருக்க சுவாமி வரும் ஐயா.
ஒரு கை வலிச்சா கை வலிச்சா குறை நான்
நான் புடிச்சுக்கிறேன். கை வலிக்கல.
சுவாமி சேர்ந்திருக்க வரும் ஐயா. சுவாமி செண்டுமல்லி தோட்டத்தில செண்டுமல்லி செண்டுமல்லி.
ஐயோ, ராத்திரி விட்டுனே இருக்கிறாங்க காலையில சாயங்காலம்.
ஏ பையா சரவணா,
நான் தான் வரேன்.
அவள் நானு எப்படி தெரியுமா இருப்போம்?
அப்படின்னா ஆமா, நாமே ஆமாண்டுமா?
குண்டுமல்லி தோட்டத்தில
யாருது?
அந்த குண்டுமல்லி பூ பறிச்சு அந்த காம்பெல்லாம் அறுத்து விட்டு
ஒண்ணும் பெரிய குண்டு தெரியலையே. எதில் இருக்கிறது?
மூணு பேர் காம்பு கொட்டவாயா
அப்படி மொத்தம் மொட்டையா காம்புனா காம்பு கிளி போட்டு என்ன பண்ண முடியும்?
வெறும் மொட்டை மட்டெல்லாம் கீழே படுக்கையா போட்டு
யாரு மொட்டை?
அந்த மல்லிப்பூ மெத்த மேலே சாமி நம்ம ரெண்டு பேரும்
சிவ சிவா.
நாம ரெண்டு பேரா?
அப்படியே கட்டுப்பிடிச்சு அப்படியே அப்படியே வர பாரு சாமி.
கேளுங்களே சுவாமி, அப்படி கேளுங்களே சுவாமி.
ஆமா சிவசிவா.
எத்தனை முறை சொல்லி பார்த்த பொழுதோ என்னை பார்க்க மாட்டீர்கள்.
ஆமா
இது நாள் வரையும் உங்களை பார்க்கல நானு. ஆனா இப்பதான் உங்களுக்கு முழுசா பாக்குறேன்.
ஆமா இது நாள் வரையிலப்ப
ஐயா பச்சையே வடிவை பார்த்து
அவர் இவன் பார்த்து
எங்கள் பாட்டு வாரிசிய கேளா
ஐயா ரிஷிய கேளா
இச்சையாய் இருவர் கூடி
நம்ம இருவர் கூடி
நாங்கள் நாவரும் சேர்ந்தோமானா முக்தி மோட்சம் பெறுவி சுவாமி.
ஆஹா
ஐயா காரையா மயில் தீரையா காரையா மயில் தீரையா.
ஏழகண்டில் கணேச கண்டுறாங்க.
பேரண்ட்ஸு பேரன் தான்,
ஏழகண்டி
வந்த நேரமாச்சு.
பேரண்ட்ஸு பேரன் தான், பேரண்ட்ஸு பேரன் தான் வருவான்.
என்னது
தாடி வேஷம் வருவாங்க.
என்னது பேரண்டா?
பேரண்ட்ஸு பேரன் தான்.
அப்படின்னா
அம்மா, நீ நேரா போ.
அப்படின்னா பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ்.
அங்க டென்ட் கம்பி அடிச்சுக்கிறான், உட்காரு. அங்க உட்காரு போ.
அது ஏன்
எனக்கெல்லாம் நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன்.
அப்படி காரையா மயில் தீரையா காரையா என்ன செய்வேன்?
ஆமா ஆமா ஆமா
இந்த கண்ணிகள் வந்து நேரமாச்சே.
ஆமா
தீரையா எந்த துறையே, திரும்பையா எந்த பக்கங்கள் திரும்ப சுவாமி.
ஆ ஆமா
ஏன் எதுக்காக திரும்ப சொல்ற? என்ன காரணம்? நானோ காரு, நீங்களோ நீங்களோ காரு மாறி.
ஆமா ஆமா ஆமா.
நான் தரேன் பாரு.
ஏக்கா, அது எவ்வளவு ராகமா சொல்லணும் தெரியுமா? இதுவோ உக்கிரியா,
ஏய் காரையா உங்க அப்பால ஓடி வாய ஒரு வாரத்துக்கு
அதுவா காரையா?
ஆ
இது காரையா, நாங்களோ மாடையா.
ஆரையா மாடையா
இந்த மூணு மாட்டையும் பூட்டி இது பாலால நிலமையா.
சிவ சிவா ஐயா
இந்த நிலத்துல பாரு, அப்படியே கொள்ளுக்கு மூணு சாலு, அப்படியே தலாக்கு புலாக்கு தலாக்கு புலாக்கு தலாக்கு புலாக்கு அப்படியே ஓட்ட ஓட்டல பயிரெல்லாம் நஞ்சு போயிடணும்.
ஆமா பாத்து பாத்து.
ஆனா ஆனா ஒண்ணு, மூணு நிலத்திலயும் அவன் ஓட்டிட்டான் ஏறு.
ஏண்டா? ஆ
மீதி அந்த கலப்ப அன்னையோட உடைஞ்சு போயிரும்.
எங்கள் அரி அரி அரியே
அம்மா ஏ அம்மா என்ன தாயே
ஆய்க்கு அரியணை மாதாவாயே.
லோகமாதா அம்மா எத்தனையோ அரிசி பொய்யலம்மா எந்த தாயே பொய்யலம்மா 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 விட்டுவனா நான் அம்மா எந்த தாயே ஆயா நல்லா வாசி.
எழுறா எழுறா எழுறா.
தாயே எத்தனையோ
அது என்ன கிருஷ்ணா? ஏ
அவங்க தான் பேரண்டு பேரண்டா பேரண்ட் இல்ல கிருஷ்ணனா
கிருஷ்ண மாதிரி நாம போட்டுக்கிறாங்க.
கிருஷ்ணா வருவாங்க.
அப்படிதான் பாடினாரு,
பேரண்ட்ஸு கிருஷ்ணா பேரண்ட்
வேற என்ன?
அவங்க ஒரு பத்த மாதிரி வருவாங்க, பைத்தியக்கார மாதிரி.
லோகமாதானா?
ஆனால் கேளுங்கள் மகனி பெண்களே,
லோகமாதானா? அவன் பெற்றெடுத்த தாய் மட்டும் கிடையாது, இந்த சாமி மாரியாமாக்கு இருப்பாரு.
நான் ஏடா எல்லாமே
உங்களை பார்த்தால் பார்த்தால் எனக்கு எப்படி இருக்குது?
எப்படி இருக்கு?
என்னை பெற்றெடுத்த என் தாய் குந்தியை போல, எனக்கு பேர் வைத்து என் தாய் மந்திரையை போல இருக்குதம்மா.
ஆமா. ஆமா.
தாயே போய்விடுங்கம்மா.
ஆஹா. என்ன பார்த்தாலும் பொண்டாட்டி மாறி கிட்டா என்ன என்ன சொல்றது?
அது அப்புறம் நேத்தியலாரு.
அவரை பார்த்து சாமியா
தாயின்றியா?
ஆ?
ஆமா, தாய் என்று சொன்னாதீனால் உனக்கு தெய்வம் முறையும் மாட்டேன்.
அவங்களா பார்த்தா அம்மா மாதிரி
தாய் என்று சொன்னாதீனால் அந்த முறையும் மாட்டேன். அம்மா என்று சொன்னாதீனால் அந்த முறையும் மாட்டேன். அம்மா என்று சொன்னாதீனால் அந்த முறையும் மாட்டே
மேல போட்டாங்க.
தாய் என்று
அப்படியே மேல போட்டாங்க.
கேளுங்க சுவாமி,
இதுதான் மடங்காத மடங்காத அவங்களுக்கு
தாய் என்று சொன்னதினால் எங்க மடங்கிற மாதிரி இருக்குது, எங்க விடுறாங்க தாய் என்று சொன்னதினால் உனக்கு நான் தகுந்த முறையும் மாற்றி,
மடங்காத அவங்களுக்கு மடங்காத மரம் ஏறணும்.
ஆமா
என்னை அம்மா என்று சொன்ன உண்டானால் உனக்கு நான் அந்த முறையும் மாற்றி.
ஆமா
வா என்ன ஒரே முறை ஓலு.
ஏய்
கேளு.
அது மட்டும் கிடையாது. வாடா இங்க முது முடிஞ்சு வாயா.
தாய்
என்ன பார்த்து தாய் என்றானே அம்மா, நான் புள்ள பேச நாட்டு கேறனா?
ஆமாக்கா.
என்ன எழுந்த பார்த்தா புள்ள பேச நாட்டு கேட்டடா? என்னடா புள்ள பேசுற நாட்டம்?
இல்லையா உனக்கு புள்ளத்தாரி காணுமே.
என்ன
அவளை பார்த்தா கூட பெத்த தாயின்னு சொல்லலாம்.
வா
ஏண்டா ஓய்.
அம்மா, இந்த சிலை வந்து சிற்பி செதுக்குறான் பாரு.
ஆமா
செதுக்கும் போது என்ன பண்ணுவான், ரெண்டு கண்ணும் ஒரே சைஸ் ஒரே மாதிரி படிக்கணும்.
ஆமா.
ஆமா, உன் சிற்பி உன் சிற்பி என்ன ஒரு பக்கம் பச்சையா வச்சிருக்கிறான், ஒரு பக்கம் குண்டா வச்சுக்கிறான்,
அம்மா
என்னத்த
அளவு இல்லாத தேய்ச்சிக்கிறானே.
ஆயிட்டா
எத்த
என்னாத்த என்னாத்த சொல்லு, ஏ சொல்லியா?
கட்டுவாயின் மகனே எங்க போய்க்குது பாரு கண்ணு. அடே என்னத்த
அவங்க என்ன சொல்றாங்க? ஜாகிட்டாவான். நான் சொல்ல சொன்னது எங்க சகல போய் எங்க சகலி
ஏன் எங்களை பார்த்து தாயின்றாரு? நான் ஒரு குச்சி கொடைக்கு போயிருப்பா, ஒரு கரும்பு கொடைக்கு போயிருப்பா, ஒரு காட்டு பக்கம் போய்க்கிறேன், ஒரு தென்னந்தோப்பு போயிருப்பா, ஒரு மாந்தோப்பு போயிருப்பா, ஒரு புளியந்தோப்பு பார்த்துட்டு போயிருப்பா, ஒரு குட்டை வரத போயிருப்பா, இல்ல ஆத்து வரத போயிருப்பா,
அவங்களுக்கு மூச்சு வாங்குது.
எல்லாம் போன கிடக்கு.
இல்ல குளத்து வரத போயிருப்பா, இல்ல குட்டை வரத போயிருப்பா, எங்க அந்த புதருக்குள்ள சந்தனத்துல போயிருப்பா, இல்ல நான் பிரிஞ்சு கல்ல போயிருப்பா, நான் அருமை தேட்ட பிரிஞ்சு கல்ல போயிருப்பா, நான் ஆத்துல முடிக்க நான் புளிய பெத்துனுப்பா, ஒரு அரும்பை பத்து ரூபாய், ஒரு பிளேட பத்து ரூபாய், ஒரு மாஞ்சா பத்து ரூபாய், ஒரு கத்திரிக்காய் பத்து ரூபாய், ஒரு பிளேட பார்த்தனா எவ்வளவு பெரிய புளிய தடுக்கோடு படிக்கடு புடி போட்டாடா என் கொள்ளுவாயா.
ஏ அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஆ போயிட்டா
ஐயா எந்த வாயாக்கிறேன் உன்னை பார்த்து.
பாதுமா பயந்து ஓடி போய் ஓடி போய் பாரு பப்புனு
ஏய், இவளை பார்த்தா ஒன்னே ஒரு தான் சொன்னான், தாயின்னு மட்டும்தான் சொன்னான். உன்னை அங்கங்க போனவன கேட்டானா?
பின்ன புள்ள பேத்தவன் தான் வேற தாயி.
சம்பளம் தூக்கிட்டு பப்புனு
அவ கூட போனா
நீ எங்க எங்க போனே எல்லாத்தையும் ஒப்படைச்சான் அவன்.
அவனே பாரு
அவ கூட பரவாயில்ல.
நானே சொல்லிட்டேன், நானே சொல்லிட்டேனா?
இவ போன நான் சொன்னா இவ என்ன தாய் என்றாங்க. வாமந்தின ஓத்து பேத்துக்குனா, இல்ல முறைக்கத்தின முக்கி பேத்துப்பனா, இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிடல் குக்கி உக்காந்து பேத்துப்பனா,
ஏய் ஏய்
எப்படி சொல்ல?
ஏன்னா என் மைமன் அம்மா சொல்லாம
என்ன
என் அம்மா அம்மா தானே நானு, அம்மா தானே நானு.
வா எம்மா, முக்கி பேக்கிறது எல்லாம் அந்த காலத்துன்னு போட்டு நெல சாப்பாடு சாப்பிட்டு போட்டு முக்கி பேக்கிறது.
ஓய்
இப்பெல்லாம் அப்படி இல்லை, எல்லாம் ஆம்லேட்டு பீஸா பர்கரு
அதுக்கு
ஆ
சாப்பிடுறாங்க. முக்கிறதுக்கு வழி இல்லாத என்ன பண்றாங்க,
ஆ
பர்கன்
எல்லாம் உள்ள போனா ஹாஸ்பிட்டல்ல ஒரே ரெண்டு ரூபாய் பிளேடு பர்கரு ஒரே போல ரெண்டா தூக்கிட்டு வந்து கையில கொடுத்தான் ஒரே நிமிஷத்துல.
ஆ அதனால
மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு ஒரு குடம் தண்ணி தூக்குறதுக்கு பொம்பளை விளையாட முடியறதில்ல.
ஆம்பளைக்கு எதுக்குடா இருக்கிறீங்க? நான் பொண்டை நக்கத்துக்கிறீங்களா ஆம்பளைங்களா?
ஆமா, ஏன் உள்ள நான் கை விட்டா எல்லாம் முடியும் குழந்தைய?
அதனால
அந்த காலத்துல விறகு சுமக்க போவாங்க, காட்டுல விறகு எடுத்துட்டு வந்து சமைப்பாங்க. நடக்க நடக்கிற பாவனை இருக்குது. பொம்பளை இந்த காலத்துலயா கேஸ் என்னைக்கு வந்துச்சோ நூறு பொம்பளைங்கள தொண்ணூறு பொம்பளைங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி தான் குழந்தை வெளியிறங்குறான்.
ஆறா ரெண்டு பொம்பளாட்டி படுத்துருக்காங்க ஆபரேஷன் பண்ணி.
அது எல்லாமா அது அது எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சு விடுமா.
டேய் இவளை பார்த்தா கூட தாயின்னு சொல்லலாம்.
ஆ
இப்பதான் ஒரு ஒரு மா ஒரு வாரம் ஆகுது வயசுக்கு வந்து.
யா வா வயசு வயசா
ஆ ஆ என்ன பார்த்து தாயின்றால இது என்ன?
மா மாடு ஏ மாடு ஏறு பழகிச்சா?
இப்பதான் என்ன பார்த்து தாயின்னு கேக்குறாள, நாய் ஓட்டுமா?
தமிழ்நாட்டுலயும் பஸ் ஸ்டாண்ட் நியாயமா இருக்குமா?
நியாயமா? ஆ
ஆ போடு போடு.
தாயின்னு சொல்லிட்டாங்க.
புள்ளதானே தாய் தானே
தாய் தானே சொல்றேன். அப்ப தாய் தாயினா
தாய் தானே
தாய் என்று சொன்னா மகளுக்கு
நான் ஏறி ஏறுறாங்க பாரு.
அதே
நான் ஏறி ஏறுறான்.
பாய் பாய். யாரம்மா இவ்வாழத்து அறியாதவர்க்கு முன்னே.
அவ தாய்
அம்மா யாரம்மா இவ்வாழத்து அறியாதவர்க்கு முன்னே. அம்மா போராடி விட்டு கொண்டு யசூரில தூரம் போங்க. அம்மா போராடி விட்டு கொண்டு
என்ன சொல்றீங்க?
ஆனால் கேளுங்கள் தாய்மார்களே, உங்களை இந்த வழியாக நான் வர சொல்ல கிடையாது.
யாரம்மா இவ்வாளத்து?
நீ இல்ல நீ நீ போ நீ போங்க. நான் இளம்பெடுத்து வந்துருங்க.
ஐயா
ஏய் மதானக்காரா, அவனால முடியல, நீ லைனா நில்லு.
ஏ ஓபியா ஓபியா இந்த பாரு, ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்றா.
ஏய் அதுதான் ஆள் கிடக்குது வா. வா நான் சொல்றேன் வா.
அவர் கூட்டத்துக்கே வரணும்.
ஏம்மா அங்க பாரு, ஒரு ஒரு மாடை புடிச்சுன்னு எருது விடுறதுக்கு போனா கூட ஒரு மாடு ஒரு எருது தான்.
ஆமா
இப்ப அந்த பக்கம் ஒரு எருதுக்குது, மூணு மாடு வந்துக்குது.
ஆமாமா
இந்த மாடை பார்த்தா இது பட்டு மாடு, அதனால இது நாட்டு மாடு தான் கண்டிப்பா. ஏன்னா நாட்டு மாடு தான் அரை லிட்டர் ஒரு லிட்டர் முக்கி முக்கி பால் கறக்கும்.
ஆமாமா.
நீ தூரமா போ. நீ வா. இவன் சிந்து மாடு.
எப்படிடா இருக்கணும் நான் பையா?
நான் சொல்றத மட்டும் உங்க செவடியா முண்டை. இவன் சிந்து மாடு ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு லிட்டருக்கு முன்ன போன கறப்பா. நீ பின்னால போ, நீ வேணாம்.
ஆடா ஏண்டா எப்படி?
இவன் என்ன மாடு தெரியுமா? இவதான் ஜெர்சி மாடு.